ஃப்ரெண்ட்ஸ் செட்ல அவங்கனால உனக்கு வந்திருக்க பிரச்சனை என்னென்ன பிரச்சனை?
எந்திரிச்சா ஸ்கூட்டி சாஞ்சு ஸ்கூட்டி கண்ணாடி உடஞ்சிருச்சு. அதனால வீட்டுக்காரங்க எல்லாம் மேல வந்துட்டாங்க. என்னைய ஸ்கூல் சேர்த்து விட்டாங்க ஏழை வயசு.
அது போலீஸ் கேஸ் பிள்ளைங்க கேஸ்னால
அடிக்க மாட்டேன், கடிச்சா
ரெண்டு மூணு டிப்பு அழுந்துருக்கேன்.
இவன் நின்னுட்டான், நான் ஸ்கூல் போய்க்கிருக்கேன்.
அவங்கனால கூட பிரச்சனை வரும்னா போலீஸ் கேஸு.
சார் எந்த சிக்னல்ல எங்க மாட்டினாலும் எனக்கு ஃபோன் பண்ண மச்சான், நான் பாத்துக்கிறேன். இவன் தான் சார் தைரியமா சொன்னான்.
அடிதடி. மற்றபடினா குடிக்க போயிட்டு சும்மா அடிச்சுக்குவாங்க.
மாப்ள என்ன மாப்ள ஆச்சு?
முடிச்சிட்டலாம் அவ்வளவுதான்.
பொய் சண்டை போடுவாங்க. அதனால நிறைய பிரச்சனை அவங்களுக்காக நான் கேட்க போயிட்டு கடைசியில் எனக்கே அது இதாகும்.
எ- எதனால போலீஸ் கேஸ் அதெல்லாம் வந்திருக்கு?
அது போலீஸ் கேஸ் வந்து பிள்ளைங்க கேஸ்னால.
என்னது லேடிஸ் மேட்ரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
இவங்க பிள்ளைங்க ஒரு பிள்ளைக்காக ரெண்டு பேர் அடிச்சுக்குவாங்க.
யாழ் நீ பின்னாடி வராதடா, முன்னாடி நீ போகாதடா. ஏய் யாழ் நீ பத்தி பேசாதடா. நீ பேசாதடா.
ஏதாவது ஏதாவது ஒரு சம்பவம் ஏதாவது இருக்கா?
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
சம்பவம் என்ன இருக்குன்னா, பொடியனுங்க சண்டை ஒன்று இருக்கு. பெரிய சண்டை ஒன்று நடந்து அதுலேருந்து எல்லா போலீஸ் கேஸ்க்கெல்லாம் போனோம். அப்படி ஒரு சீன் இருக்கு. மற்றபடினா சும்மா அடிச்சுக்குவாங்க, பொய்க்கு சண்டை போடுவாங்க. பஸ்ஸில் வாங்குற என்ன அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி சண்டை போடுவாங்க.
இப்போ போலீஸ் கேஸ் வருது தானே, நீ அதுல இருந்து தப்பிச்சு ஓடிடலாம் தானே, எதுக்காக நீ இவங்களோட இருக்கணும்?
அப்படி விட்டுட்டு போகலாமே, பழகியாச்சே, பழகிட்டமே, பழகுன பழகுன்னு விட்டுட்டு போகலாது.
இப்ப என்ன வந்தாலும் சரி பேச பண்ணுவேன்.
என்ன இருந்தாலும் சரி, ஃபேமிலியை விட ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம்.
எதனால?
ஏன்னா கடைசி வரைக்கும் இருப்பான் இல்ல, கடைசி வரைக்கும் என்ன
இவங்க அப்படி என்னடா உனக்கு செஞ்சிருக்கா, எதுக்காக நீ
எதுவும் செய்யல. அவங்க நம்ம ஃபேமிலி மாதிரி தான். அம்மா எப்படி பாத்துக்கிறாங்களோ அவன் அது மாதிரி தான் அவங்களும் பாத்துக்கிறாங்க நம்மள. அந்த மாதிரி தான் அவங்களும் ஒரு மச்சானா பார்க்க மாட்டாங்க. அவன் நம்மளோட உசுறு மாதிரி தான் அவங்களும் பழகுறாங்க. அதனால அவங்களுக்கு ஒண்ணு நம்ம விட்டுட்டு போயிடல. அது அவங்களுக்கு ஒண்ணுனா நம்மளுக்கு போயிட்டு முன்னுக்கு நின்று தான் ஆகணும்.
என்ன தாண்டி தோடுறா பார்க்கலாம்.
ஒரு நாள் பழக்கமோ ரெண்டு நாள் பழக்கமோ அப்படி பழகி வேலை இல்லையா? எப்படி இருந்தாலும் பழகிட்டோமே. அவனுக்கு ஒண்ணுன்னா நம்ம போயிட்டு முன்னுக்கு நின்று தான் ஆகணும். என்னன்னு பிரச்சனைன்னு கேட்டு தான் ஆகணும்.
பிரச்சனை வந்தா ஓட மாட்டேன்.
ம்ஹும். முன்னுக்கு நிப்பேன். என்ன பிரச்சனையா அவனை இவனை அடிச்சானா நான் கேட்கிறேன், போலீஸ்க்கு போகணுமா போறேன், அதெல்லாம் எனக்கு கேஸ்.
உங்களோட பெரிய செட்டு பெரிய கேங் வந்துட்டானுங்கன்னா அவன் என்ன செய்வீங்க? செட்டுக்காக அடி வாங்கினாலும் பரவாயில்ல கூட இருப்பேன்.
கூட இருப்பேன், கடைசி வரைக்கும் இருப்பேன்.
யாருப்பா அது?
இது உங்க காலரான்னு பாருங்க. என்ன தேடுறீங்க? கலவரத்துல கால்ல சிக்கிருந்துச்சு.
அதே மாதிரி சில பேர் இருக்காங்க என்னோட என்னோட நல்லா இருப்பாங்க, கடைசியில எனக்கே விட்டுட்டு போயிடுவாங்க நல்லா.
அதெல்லாம் பாக்குறப்ப உனக்கு ஃபீல் ஆகாது? அப்ப நம்ம இவ்வளோ
அப்படி இருக்க இருந்திருக்கு. அப்ப எல்லாம் நான் அழுந்திருக்கேன். ரெண்டு மூணு டிப்பு அழுந்திருக்கேன்.
நீ நினைக்கிற மாதிரி நான் உன்கிட்ட உண்மையா இல்லை மச்சான். சபாக்கு போறேன்னு எத்தனையோ தடவை போய் சொல்லி உன்னை கழட்டி விட்டுட்டு சகிலா படம் பார்க்க போயிருப்பேன். ம். ஆனா எதையுமே மறைக்காம நீ ஒரிஜினலா இருக்க பத்தியா?
சுத்த தங்கண்டா.
ஒரு பொடியன் சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருந்தான். ஒன்னா இருந்துட்டு கடைசியில அவனுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சவனுக்கு என்னை விட்டுட்டான்.
நீ சொல்லல அவன்கிட்ட போய் ஏன்டா?
இல்ல, அவனுக்கு வந்து நம்ம முக்கியம் இல்லைங்கிற போது நம்ம போயிட்டு அவனை தேட இல்லாது, நான் செகண்டாக இல்லாது. அவனே வேணான்னு நம்மள முடிவு பண்ணி போயிட்டான். நம்ம அவனுக்கு செகண்ட் ஆகி போறது வந்து நம்ம வந்து அவனுக்கு நாய் மாதிரி ஆகிரும்.
இது வந்து எப்படி லவ் ஃபெயிலியர் மாதிரி ஃபீல் ஆகும்?
லவ்வை விட டேஞ்சர். இப்போ கடைசி வரைக்கும் ஒன்றா இருந்தோம், அவன் வந்து விட்டுட்டு போயிட்டான்.
என்ன ரீசன் தெரியாது.
தெரியல அவனுக்கு என்ன ரீசன்னு தெரியாது, ஆனா போயிட்டான்.
நீ அவன் அவன் உன் கூ- திரும்ப வந்து உன்கிட்ட பேசுனா நீ அவன் பே- பேசுவியா? வந்து
பேசுவேன், திரும்ப பேசினா வந்து பேசுவேன். இப்போ அவனோட பேசி ஒரு ஃபைவ் இயர் இருக்கும்.
அவன் வேணான்னு விட்டுட்டு போயிட்டான் தானே, அவனை விட்டுடலாம் தானே, எதுக்காக திரும்ப பேசணும்?
இப்படி யாரும் அதை பழகியாச்சு.
சத்தியமாடா.
டேய், உங்களுக்கெல்லாம் நட்பு என்னன்னு தெரியுமாடா? சரவணா என்னன்னு தெரியுமாடா? பாருங்கடா என் தளபதியை.
ஒரு ஃப்ரெண்ட் செட்டில் உனக்கு வந்திருக்க பிரச்சனை?
எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்து இல்லை. அவங்களும் நல்லா பழகுவாங்க, நானும் நல்லா பழகுவேன். இந்த மாதிரி.
நீ இவனோட தானே இருக்க, இவன் இந்த ஃப்ரெண்ட் வந்து விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண, இதுக்கு நீ என்ன சொன்ன?
அப்படின்னா அவன் வந்து விட்டுட்டு போனப்ப இவன் தேடி போய் வேலை இல்லை. இப்போ அவனே வேணான்னு தானே இவன் ஒதுங்கி இவன் வேணான்னு தானே அவன் ஒதுங்கி போனான். இந்த மாதிரி தான்.
நீ கடைசி மட்டும் போய் கூட இருப்பியா? இல்லாட்டி நீயும் இருப்பானா?
இருப்பேன்.
எல்லாம் சும்மா கதை கட்டு.
இருப்பேன்.
இருப்ப. என்ன பிரச்சனை வந்தாலும் இவன் கூட இருப்ப.
அப்படிதான் சொல்லுவேன்.
எதுக்காக நீ அப்படி சொல்ற? நீ கூட இருக்கணும்னு நீ எதுக்காக சொல்ற?
ஏடா எனக்கு எனக்கு பிரச்சனைகள்லாம் வந்திருக்கான். இந்த மாதிரி தான்.
எதனாலடா இப்போ உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா போய் வரணும், எனக்கு ஒரு பிரச்சனை நீ போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்?
அதுக்கு நான் ரீசன் சொல்லது இல்லை.
ரீசன் இல்லை. இந்த உங்களோட ஃப்ரெண்ட் செட் இருக்கானு தெரியுமா?
இதா இருக்கானுங்க.
இவனுங்கனால உனக்கு வந்திருக்க பிரச்சனை என்னென்ன பிரச்சனை?
எக்கச்சக்கமா நாங்க மாட்டிக்குவோம்.
என்னென்ன பிரச்சனை எல்லாம் இழுத்து விடுவாங்க?
என்னென்ன பிரச்சனைனா
போற வேணான்ட்டானா ஏதாச்சும் கேட்பானுங்கண்ணா.
பிள்ளைங்க வீட்டு நம்பர் கேட்கறது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு.
இதுக்கு நீ என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணுவீங்க?
அவங்க சொல்றதுல செய்ய இருக்கு.
என்ன செய்ய என்ன செய்வ? நம்பர் வாங்கணும்னா எப்படி வாங்கி கொடுப்ப?
பேச மாட்டேன், எப்படி கேட்பாங்க அப்ப மாற்றத்தை நாங்களும் சேர்ந்து ஹெல்ப்லாம் பண்றதுல நான் அவங்களுக்கு அந்த மாதிரி தான். இந்த அவர்கிட்ட கேளுங்க, அவரெல்லாம் சொல்லுவாரு.
என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு உனக்கு அதனால?
அதனால இவங்கனால பெருசா பிரச்சனை இல்லை.
ஒரு நாள்னா இந்த இவன் இன்னொரு பொடியன் இதுசான் தானே, இதுசான் சர்வாண்டு ஒரு பொடிய ஒரு பொடிய செட்டு இருந்து கழிச்சுட்டு இருந்தோம். நாங்களாம் மேல நின்றுட்டு இருக்கோம்னா இவனுங்க என்ன செஞ்சானுங்க, பணியை அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோட போயிட்டானுங்க. நான் மேல நின்றுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூட்டியில உட்காந்துருந்தேனா, சும்மா தான் என்னமோ சத்தம் போட்டான்.
எந்திரிச்சா ஸ்கூட்டி சாஞ்சு ஸ்கூட்டி கண்ணாடி உடஞ்சிருச்சு. அதனால வீட்டுக்காரங்க எல்லாம் மேல வந்துட்டானுங்க. அதோட ஓடி இருந்தது தானே. இவனுங்கெல்லாம் எங்க போயிட்டானுங்க, நான் எங்கேயோ போயிட்டேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அடிக்கல.
அடிக்கானாலும் இது ஓடியாச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பா ஸ்கூல் லெவன் படிக்கும் போது அந்த மாதிரி தானே வந்திருக்கு.
உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு இவன் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்படின்னா சின்னதுல இருந்து பழகல, கிட்டத்துல தான் பழகணும்.
எதனால இப்ப நான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்றேன்?
ஏன்னா இவன் கூட ம- மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க தேவைக்காக பழகுவாங்க. இவன் அப்படி இல்ல, நல்லா பழகுவான்.
என்ன செஞ்சிருக்கா உனக்காக?
பெருசா ஒண்ணும் இல்ல, நான் கூட இருந்திருக்கேன் அவ்வளவுதான்.
கூட நிறைய பேர் வந்து கூட இருப்பாங்க தான்டா.
நீ எது பேர் இருப்பாங்கண்ணா, நிறைய பேர் கூட இருப்பாங்க. எல்லாமே அப்படி இல்ல. நம்ம வேலைக்கு போற இடத்துல அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க கடைசி வரைக்கும் வர போறது இல்ல. அந்த மாதிரி தான்.
இவன் ஏன் குறிப்பிட்டு நீ சொல்ற? வருவான் எனக்காக செய்வான் அப்படின்ட்டு ஏன் சொல்ற?
அப்படி பழக்கம் பழக்கம் தெரியுதுன்னா எல்லாரும் அப்படி எல்லாரும் அப்படி இருக்க மாட்டான். அப்ப நம்ம இவன் கூட இவன் கூட இருந்தா நம்மளுக்கு தெரியும் தானேண்ணா, அந்த மாதிரி சொல்றேன்.
என்ன என்ன செய்வான்னு நினைக்கிறேன் உனக்காக?
எனக்காக என்னன்றது சிவ
உனக்கு கொடுக்கதானே உயிர், அதே உனக்கு புரியல.
செய்வானா? என்ன செய்வான் செய்வான் கேட்டா ரீல்ஸ் தான் கூட அனுப்புவான்.
என்ன செய்வான்?
அர்த்தம் கொஞ்சம்
கட்டாயம் வந்தே ஆகணும். ஆனா வந்தா போட்டு வெளுப்பானுங்கன்னா அந்த இடத்துக்கு வருவானு.
வருவியா?
என் மேல சந்தேகப்படுறியா தேவா? நட்புன்னு என்ன தெரியுமா உனக்கு? நண்பன் என்ன தெரியுமா உனக்கு?
வருவேன், வந்துடுவேன்.
எதுக்காக நீ இவனுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணணும்?
ஏன்னா
தேவராஜன் நண்பன். நாளைக்கு நான் செத்தா என்ன தூக்கி போட தேவா ஒருத்தன் தான் இருக்கா.
இவனை ஆரம்பத்துல இருந்து அந்த நான் வந்து இன்னொரு ஸ்கூல்ல படிச்சுட்டு தான் இந்த உண்மை படிச்ச ஸ்கூலுக்கு வந்தேன். அப்ப இவன் தான் அந்த டைம் என்கிட்ட ஃபர்ஸ்ட் நல்லா பேசி எல்லாம் செஞ்சான். அதுல இருந்து ஒன்று நானும் க்ளோஸ் ஆகிட்டோம்.
பொய் சொல்லாத, ஏபிசி வந்து எனக்கு தெரியும்.
ஆ ஏபிசி எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் இது பாரதி ஸ்கூல்ல வந்து அந்த ஸ்கூல்ல இருந்தா க்ளோஸ் ஆகணும். அதுல இருந்து பிடிக்கும்னா நிறைய பேர் ஆட் பண்ணியிருக்கானுங்க. இவன் அந்த டைம்ல ஆட் பண்ணதில்ல என்னைய, அதனால இவனை ரொம்ப பிடிக்கும்.
ஸ்கூல்ல அடிச்சுக்குவோம், இவனை அடிக்க மாட்டேன், கடிச்சு தான் வைப்பேன்.
இவன் உனக்காக என்னெல்லாம் செய்வான் நீ நினைக்கிற?
அது வெறித்தான் அவனுக்கு.
இவன் இவன் உனக்காக என்னெல்லாம் செய்வான்?
இவன் என்ன செய்வானா, அந்த கடைசியா இப்ப என் போன்ல ட்ரிப் போறப்ப போன் தாரேன்னா மிஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கானா.
சொல்றது கொடுக்க மாட்டான சொல்லிட்டு எதுவும் செய்ய
இல்ல, செய்வானா. சில நேரம் அது த- தடைப்பட்டுரும் ஏதாச்சும் ஒரு காரணங்களால. இந்த மாதிரி தான் நான் வே- சொல்ற ஹெல்ப்லாம் செய்வானா.
என்ன செஞ்சிருக்கான்?
என்னைய ஸ்கூல் சேர்த்து விட்டானா ஏழாவது.
இதான் சூர்யா, என் தளபதி.
நான் நான் ஸ்கூல் வர மாட்டேன்னு தான் சொன்னேன். நான் மருதாணியில் ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா அந்த டைம் இவன் தான் அது வந்து அம்மாட்ட பேசி ஏழை வர வரைக்கும் ஏழை சேர்த்து விட்டுட்டான். அதுக்கப்புறம் பாதியில ஸ்கூல்ல பிரச்சனை, சேரோட பிரச்சனை போட்டு இவன் நின்றுட்டான். நான் ஸ்கூல் போய்க்கிருக்கேன்.
ஏன் வேணாம் நீ ஸ்கூல் சேர்க்கணும்னு நினைச்ச?
எப்படின்னா கடைசி சின்னல அது எப்படின்னா கிளாஸ்லேயே ஒன்றா இருந்தான். இப்போ ஒன்றா இருக்கணும்னு தான் ஆசை. ஃப்ரெண்ட்ஸ்னா அப்படித்தானே, அப்படி ஒன்றா இருக்கணும்னு ஆசை இருந்துச்சு. நான் இப்போ இங்கே வரல வரலன்னா இப்போ அம்மா இருந்தாங்க, அம்மாட்ட பேசினேன், இப்போ ஸ்கூல் சேர்த்து விட்டாங்க.
அப்புறம் ஏன் நீ நின்றடா?
எனக்கு அது பிரச்சனை. நான் ஸ்கூலில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
இப்ப நீ படிக்கணும்னு ஆசைப்படுறியா?
இப்போ படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னா படிக்க எனக்கு ஆசை இல்லை. இப்போ என்னோட சேர்ந்து அரட்டை அடிக்கணும் தான் ஆசை ஸ்கூலில்.